வணக்கம் மக்களே, அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தை பொங்கல் இல்லையா? பொங்கலான இன்னைக்கு முதல் நாள் எங்கள் வீட்டு வாசலில் அழகழகாக கலர் கோலமாக வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு கோலம் போட்டேன். ஏன்னா ஆதிரையை கையில் வச்சுட்டு நம்மளால் இவ்வளோ பெரிய கோலம்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சின்னதாக இந்த இடத்துல என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா, இங்கே தான் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். நல்லா இருக்குங்களா? சாணி தெளித்து நல்லா ரெடி பண்ணிட்டேன். நம்ம என்னடா கோலம் போட்டு முடிச்சு உள்ளே போயிட்டு உள்ளே பாப்பா வரலையேன்னு வெளியில் வந்து பார்த்தா வச்சுட்டு போன கோலமாவெல்லாம் எடுத்து அவங்க கோலம் போட்டுட்ருக்குறாங்க. அவங்களோட ஆட்டத்தை இங்கே பாருங்கள்.
அது இந்த கலர் எடுத்துக்கோ. எந்த கலர்? இந்த ப்ரௌன் போடு. ப்ரௌன் கலர் போடு.
ஆதிரை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இந்த கலர்.
நீங்கள் கோலம் போடுறீங்களா? இதுதான் நீங்கள் போட்ட கோலமா? சூப்பராக இருக்கே.
கோலத்தில் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு பூ வச்சு முடிச்சுட்டு குளிச்சு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஆதிரை அழகாக இருக்காங்களா இந்த ட்ரெஸ்ஸில்? ஃபஸ்ட் டைம் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க. ஏன்னா அவங்க இந்த ட்ரெஸ்லாம் பண்ணிக்கவே மாட்டாங்க, நம்மக்கிட்ட அடங்கவே மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்கன்னு பார்த்தேன். But she has dressed well. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வைக்கிறதுக்கு பானை வாங்க தான். நம்மளோட நெய்பர்ஹுட்டு தான், பக்கத்து வீட்லேயே தான் இருக்கிறாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு பானையை நம்ம சூஸ் பண்ணுறதை விட அவங்க சூஸ் பண்ணி கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு அவங்க கையாலே சூஸ் பண்ணி வாங்கிட்டு அதுக்கான பே காசையும் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டோங்க.
மேலே கொட்டிப்பா ஆதிரை. ஜேஜியா?
அட கோச்சிக்கின பொண்ணு அங்க பாரு, கோச்சிக்கிச்சு. மேல தள்ளி போற சாமி. ஏங்க தண்ணி புடிச்சிட்டு வரல?
பொங்கல் பானைக்கு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி மஞ்சள்லாம் பூசி நான் ரெடி பண்ணிட்டேன். அடுப்பு நல்லா இருக்குங்களா?
எது குங்குமம் வைக்கிறியா?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கல் வச்சு நாங்கள் அடுப்பு வைக்க போகிறோம்.
வை வை.
பாப்பா எனக்கு முன்னாடி ரொம்ப ஆர்வமாக விளையாடிக்கிட்டே இருந்தா. அவகிட்ட இருந்து ஒரு ஒரு பொருளை வாங்கும்போது அவங்களுக்கு கோவமே வந்துருச்சாங்க. பாருங்கள் எப்படி நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அந்த அடுப்பில் ஃபிட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். பட் லைட்டாக ஆடுற மாதிரி இருந்தது. சரின்னு கல்லை ஃப்ரண்ட்டில் பேக்கில் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஒரு வழியாக அடுப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நிற்க வச்சாச்சு. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி போயிட்டு அடுப்பு வெறி வைக்கிறதுக்கு தேவையானது என்னென்ன, நார்மலாக பண்ணுற மாதிரி இல்லாமல் கற்பூரம் வச்சு தானே நம்ம அடுப்பை வந்து அடுப்பை பற்ற வைக்கணும்.
உனக்கு தெரியாதா? ஆ.
அதனால் நான் உள்ளே கற்பூரம் எடுத்துகிட்டு வரலான்னு போகிறதுக்கு ஆதிரையை அடுப்பாண்டை தனியாக விட்டுட்டு போனது ரொம்பவே தப்பாக போச்சு.
Ah, no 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 Aathirai no, Aathirai no, Aathirai.
கடவுளை வேண்டிக்கிட்டு ஃபஸ்ட் டைம் கற்பூரம் வச்சு நாங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டோம். ஸோ அடுப்பு எரிய வைக்கிறத பொறுத்த மட்டும் ஸ்டார்டிங்லேயே எடுத்த உடனே பெரிய
சொல்லு பொங்கலோ பொங்கல்.
வைக்கும் போதே பார்த்தேன்.
பெரிய விறகுலாம் வச்சிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் சின்ன சின்ன சுள்ளி விறகுன்னு சொல்லுவாங்கள்ல, குட்டி குட்டி விறகெல்லாம் வச்சு அதில் நெருப்பு பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். என்னை விட ரொம்ப ஆர்வமாக ஆதிரை அங்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு குச்சியும் எடுத்துகிட்டு பக்கத்து வீட்டில் கேட்குற கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணிவிட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. அவங்க அப்பாவையும் ஆதிரையும் அடுப்பாண்ட துணைக்கி விட்டுட்டு நான் உள்ளே போய் அரிசி எடுத்துகிட்டு வர போயிட்டேன்.
டன்.
பச்சை அரிசி ஒரு கிளாஸும் பாசிப்பருப்பும் நல்லாவே ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா அலசிட்டு அதை நான் வந்து இப்போ கொதிச்சிட்ருக்கேன் அந்த தண்ணியில் போட்டுட்டேன். போட்டு போஸ்ட் கொடுக்கறதுக்காக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் பக்கத்தில் நின்றுட்டாரு. பட் அவர் எந்த வேலையும் அங்கே செஞ்ச மாதிரி எனக்கு தெரிலங்க. அடுப்பை எதுவும் டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஆதிரைக்கு காவலுக்கு தான் அவரை விட்டுட்டு போயிருந்தேன்.
ஸ்ரீதர் அண்ணா ஹாப்பி பொங்கல்.
ஆமாம்மா,
ஓம் கும்பிட்றீங்களா? ம் இரு அம்மா வரேன். ம் கும்பிடுங்க கும்பிடுங்க. அங்கே பார்த்து கும்பிடுங்க, அங்கே பார்த்து கும்பிடுங்க. அப்புறம் மாமா கூப்பிடுறது. ம் திரும்ப ஜேஜு கும்பிட்றா.
ஷார்ட் வீடியோவா? ஹாப்பி பொங்கல்.
பப்பு ஹாப்பி பொங்கல். இங்கே பாருங்க.
அதுலேவா பொங்கல பொங்கல் அங்கே பாரு, பொங்குது பாரு. ஏ பொங்குது பொங்குது, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கிச்சா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். செம்ம ஹாப்பிங்க. எங்களோட பொங்கல் பொங்கிடுச்சு.
நல்லபடியாக பொங்கல் பொங்கிடுச்சு. ஸோ அதை அழகாக தழவி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ணணும், நம்ம அதில் ரொம்ப இனிப்பாக இருக்கணுன்றதுக்காக வெல்லம் ஆட் பண்ணணும் இல்லையா? இப்போ அதை தான் பண்ண போகிறோம். அவர் கையால் வெல்லம் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அவர் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணினதுக்கப்புறம் நானும் அதில் வந்து வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஆதிரை அதுக்குள்ளே அவங்களுக்கு தூக்கம் டைம் வந்துருச்சா, நம்மளை மேலே விட்டு இறங்க மாட்டேன்னு அவங்களோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குட்டியும் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஸோ அவங்கள இடுப்பில் வச்சுட்டே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெல்லம் போட்டு தழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை அதை எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டேன்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், இல்லை பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆமாம், நீ காமிக்கிறியா?
தீபம் ஏறு. ஏங்க இங்க பாரு, இங்க பாரு.
காமிங்க ஜேஜே, காமிங்க.
அம்மா கேள், அம்மா கேள். இங்க இங்க. அச்சோ வெக்கம் வந்துச்சு அதுக்கு. வாங்க சாமி, வாங்க சாமி.
குருக்கள் வரார், வழி விடுங்கோ. சரி அப்படியே மணியாட்டு அதிரே, மணியாட்டு.
மணி ஆட்டு, மணி ஆட்டு, வாங்க. ம் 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 ஏறுங்க. ஐயோ. ம்
குருக்கள் வரார், வழி விடுங்கோ. குருக்கள் வரார், வழி விடுங்கோ.
ஆதிரை பண்ணுறதை பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள்லாம் எப்படி வந்து தீபம் காமிச்சோமோ அதே மாதிரி தான் அவங்களும் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு செஞ்சாங்க.
சுத்து ஆதிரை.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த நாள் எங்களுக்கு.
ம் ஓகே, போதும். இரு வரேன், அம்மா மாமா காமிச்சிட்டு வரேன், இரு.
ஆதிரை எப்படி வாங்க. ஐயா
போதும் போதும், வா. அப்பா காமிக்கிட்டு வா.
Happy Pongal.
Happy Pongal.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி தை திருநாள், பொங்கல் திருநாள். எங்கள் வீட்டில் பொங்கல் நல்லபடியாக வச்சு முடித்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களோட பொங்கல் செலப்ரேஷன் ரொம்பவே ஸ்பெஷல் வித் ஆதிரை. இதே மாதிரி இந்த நாள் உங்களுக்கும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். Happy Pongal to everyone. இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே. இன்றைக்கி போலவே என்றைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சொந்தங்களோட ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும். Thank you all.